ராமநாதபுரத்தில் தனியார் மஹாலில் மாவட்ட திமுக செயல் வீரர்கள் கூட்டம் மாவட்ட அவைத்தலைவர் சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் RS Rajakannappan, Paramakudi சட்டப்பேரவை உறுப்பினர் சே. முருகேசன் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் செப்டம்பர் 11ஆம் தேதி பரமக்குடியில் தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு தினத்திற்கு மரியாதை செலுத்த வருகை தரும் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் வருகையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பான வரவேற்பளிக்க வேண்டும். முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியிட்டமைக்கு தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் சுந்தரராஜன், முன்னாள் MP Bhavani Rajendran, மாநில இளைஞரணி துணை செயலாளர் இன்பா AN Raghu மற்றும் மாநில, மாவட்ட, நகர், ஒன்றிய, பேரூர் கழகம் மற்றும் கிளைக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.